அக்கா சொல்லுக்கா.
உன்னை தாண்டி எங்கடி போயிருந்தே?
என்னக்கா? அக்கா இவ்வளவு நேரம் உனக்காக தேடிக்கொண்டே வர்றேன்க்கா.
நீ என்ன தேட நான் உன்னை தேட நேரம் சரியா தாண்டி இருக்கு.
ஆமாக்கா,
ஆமா,
அனுதினம் செல்வது எங்கே?
மலர் பண்ண போகணும்.
மலர் வனம் போக வேண்டும். மலர் வனத்தை பார்த்தாயே எவ்வளவு அழகா பூத்து குலுங்குது.
ஆமாக்கா, ரொம்ப அழகா இருக்குக்கா.
இவையெல்லாம் பறிக்க பறிக்க அளவில்லாத ஆனந்தண்டி.
அப்படியா?
நல்லா செண்டு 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 செண்டா பூத்திருக்கு பாரு.
நல்லா இருக்குது.
ஏண்டி இதெல்லாம் என்னடி மலரு?
அக்கா ரோஜா தோட்டக்கா, ரோஜா தோட்டம்.
ஏண்டி இதுவா ரோஜா தோட்டம்?
ஆமா
ரோஜா தோட்டம் எப்பவுமே சிகப்பா தான் இருக்கும்.
அக்கா.
இதெல்லாம் என்னடி கரேன்னு இருக்குது.
அக்கா தண்ணி இல்லாம வாடி போச்சுக்கா, வாடி போச்சு.
தண்ணி இல்லாம தண்ணி கொண்டு போய் ஊத்த வேண்டியதானே?
தண்ணி இல்லையே, தண்ணி இல்ல
ஐயோ தண்ணி இல்லையா? ஏண்டி இப்பதான் போர் போட்டு வச்சிருக்கோம், மோட்டர் போட்டு வச்சிருக்கோம், சுவிட்ச் போட தண்ணி வர போது.
அக்கா. கரண்ட் இருந்தா தண்ணி வரும். இனிமே கரண்ட் இல்ல, தண்ணி வரவே வராது.
ஏய், கரண்ட்ல தண்ணி வராதா?
என்னடி வராது.
ஏண்டி போது நிறுத்துடி.
அவளுக்கு
அக்கா இதெல்லாம் டிம்சப்லே சொட்டு சொட்டா தான் வரும்.
ஏடி சொல்றேன், தண்ணி
ஆமாண்டி.
ஐயோ
வராதா?
ஏண்டி
எல்லாமே டிம் சப்ளைவா?
போன சொட்டு சொட்டா வந்தா எப்ப ரொம்ப தொட்டிய?
போது நிறுத்துடி. எத்தனை சொட்டு வருதுனே தெரியாது. எத்தனை சொட்டு வருது?
ஏண்டி இதெல்லாம் சொட்டு நீர் பாய்ச்சணுண்டி.
என்ன அப்படியா?
அந்தந்த மரம் தாண்ட பழுப்பு போட்டுட்டோம், சொட்டு சொட்டு சொட்டாத்தான் வரும் போல.
போனா தம தமன்னு வந்துரும் போலுக்குது.
ஐயோ செடி நல்லா வரும், காய் காய்க்கும்.
விட்டுடலாம்.
ஏண்டி அதெல்லாம் என்னடி மலரு?
அக்கா அது அத்தனை பேர் சாப்பிட்டு மலர்.
ஐயோ அதுவா சாமந்தி மலரு?
ஆமா
எவ்வளவு அழகா மங்களகரமா பூத்து குலுங்குது பாரு. சொன்ன உடனே சிரிப்பு தான் அவளுக்கு. ஏண்டி அதெல்லாம் என்னடி மலரு?
அக்கா, அது அத்தனை பேர் பாரிஜாத மலர்க்கா.
ஏண்டி அதுவா பாருங்க மலரு?
ஆமா பாருங்க.
ஐயோ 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 எவ்வளவு அழகா பூத்து குலுங்குது பாரு.
இதுவா தெரியல. கொடி பண்ணி கொடி பண்ணி எவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாக்குறியா? தப்பி தவறி கூட இந்த மாதிரி கொடி பண்ணி பார்க்கலாம். நீ காலத்து வைக்காது.
ஏடி
போனா நீ கூட கால எடுத்து வைக்காது. உன் நல்லதுதான் சொல்றேன்.
ஏடி
இந்த கொடி மேல அழகா இருக்காங்க. அதை நீ பறிக்க போன போன அழகு இருந்தா ஆபத்துன்னு சொல்றாங்க.
சொல்றேன்?
பறிக்க போன அது எப்ப வரும் எப்ப வரும் எப்ப வரும் கால் இருக்குது. நீ கண்ணு காலை அப்படி எடுத்து வச்ச போன அப்படியே போனா உள்ள போட ஞாபகம் வச்சுக்கோ.
அப்படியா?
முள்ளு குத்தி கையை உள்ள போயிடுன்னு சொன்னேன்.
அப்படி தெளிவா
நீ தவறு
ஏண்டி இங்க ஓடி வாடி.
சொல்லு.
நினைக்காத.
ஏண்டி இங்க பாரு,
போனா ஏய், இதுதான் குஞ்சு மலரா?
குஞ்சு மலரு.
பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரே ஒரு பூக்கு பார்த்தியா? அது குறிஞ்சி பன்னிரெண்டு வருடத்துக்கு
பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பன்னெண்டு வருஷத்துக்கு.
பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை பூக்கும்.
ஏண்டி இதெல்லாம் என்னடி மலரு?
அக்கா ஜாதி மல்லிக்கா, ஜாதி மல்லி.
ஏண்டி இதுவா ஜாதி மல்லி?
ஆமா
இது ஜாதி மல்லியா இல்லையோ குஞ்சு மல்லியான்னு கேட்க வந்தேன்.
தெளிவா சொல்லுடி.
போது பண்ணி கேட்ட உடனே அதெல்லாம் விட்டு பாத்தியா?
ஐயோ, இங்க பாரு யாரு
போனா சம்திங் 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 போனா நல்லா நீட்டிட்டா நீட் நீட்டா குச்சி குச்சா குச்சி குச்சா பாத்தி ஏடி வந்து பேசி போனா குஞ்சு போடும்.
குச்சு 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 குச்சா தான் இருக்குது. ஏடி, இப்படியே பேசிக்கொண்டு நேரம் போதே தெரியாது.
ஏண்டி எப்படி சொல்லட்டுமா? இதெல்லாம் பார்க்கப்படுது என் மனசு எப்படி இருக்கு தெரியுமா? அளவில் ஆனந்தத்தை பார், தடையின்றி அமர்ந்திருக்க வண்டுகளை பார், இடையின்றி தேனி அருதுகிறது, கள்ளமில்லா உள்ளோ பள்ளமே இல்லாடுகிறது.
உள்ளம்
அது மட்டும் கிடையாது, கண்ணுக்கு கண்ணாக அனகத்து வண்டாக்கு தேன்மலை சிந்தாக ஆயிரம் பூத்து குலுங்கி இருந்தாலும் இது போன்ற அதிசயமானவர்களை பார்க்கப்படுது. இவ்விடத்தை விட்டு போறதுக்கு மனசே வரல. அது மட்டும் கிடையாது, அந்தித்து வந்திருக்கு, அடிவான கருத்து இருக்கு, முந்தி சவந்திருக்கு.
அப்படியா?
இந்த மலர் அனைத்துமே முத்தமிழ் நினைக்கிறேன். ஆமா, ஓல குருத்தோல காத்துல யாடுது. ஓல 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 குருத்தோல காத்துல யாடுது கண்ணெதிரி தெரியுது, அழகில வாழ வாசலில் ஆடுது விலகி தெரியுது, கடைகடையாக காரணமா கல்யாண தோரணமா காத்தாடுது.